ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மிதுனராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டினுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இவர்களுக்கு இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களானது காணப்படுமா, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முன்னேற்றங்களா இல்லை ஏதாவது பின்னடைவுகளை வந்து சந்திப்பார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மிதுனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு பிறக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மற்றும் இந்த ஆண்டில் நடக்க உள்ள கிரக பெயர்ச்சிகளினுடைய காரணமாக இந்த ஆண்டுகள் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கும் என வந்து பார்த்திங்கன்னா விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிலையிலும், கடக ராசியில் செவ்வாய் வக்ர நிலையிலும், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில சூரியன், சந்திரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் வந்து சனி மற்றும் மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் சஞ்சரிக்கின்றன. இந்த கிரக நிலைகள் மற்றும் இந்த ஆண்டில் நடக்க உள்ள முக்கிய கிரக பெயர்ச்சியினுடைய காரணமாக எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கும் என தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய சொல் மற்றும் செயலில் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனத்தையும் அனுபவத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இந்த ஆண்டில் இவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களானது கிடைக்குங்க. உறவினர்களை அரவணைத்து சென்றால் வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழலும் மரியாதையும் வந்து அதிகரிக்கும். அதே போல இந்த ஆண்டில் குருவினுடைய பயிற்சி உங்களுடைய ராசியில மாறுவதனால வெற்றி தேடி வருவதாக வந்து இருக்குங்க. தாய் வழி சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகளானது உள்ளது. இவர்களுடைய திறமையை நிரூபிக்க வாய்ப்புகளும் கிடைக்கும். அதேபோல் பயணங்கள் சிறப்பானதாகவும் அனுகூல பலனை தரக்கூடியதாகவும் இருக்குங்க. அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்து வர உங்களுக்கு செல்வங்களும் நல்ல ஒரு அருளும் பெற்றிடலாம். தந்தை வழியில் முன்னேற்றங்களானது ஏற்படும். மேலுமே இந்த ஆண்டில் உங்களுடைய சொல் செயலில் கவனங்கள் தேவை. பிறருக்கு வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். சொந்த தொழில் வியாபாரங்கள் தொடங்க நினைப்பவர்களுக்கு முன்னேற்றமான ஒரு சூழலானது இருக்குங்க. திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு வரன்களானது அமையும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகளானது கிடைக்கும். அதே போல உங்களுடைய செயலில் வெற்றியானது உண்டாகுங்க. மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கல்வியில இருந்த தடைகள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்கும். எதிர்பார்த்து வெற்றிகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். படிப்பில் சிறப்பாக செயல்பட உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக வைத்திருப்பது அவசியம். அதேபோல் விளையாட்டு போட்டிகளில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா பல விதத்தில் வெற்றிகளானது கிடைக்குங்க. எதிர்பார்த்த மாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகும். வேலை தொடர்பான பயணங்கள் சாதக பலனையும் லாபங்களும் வந்து கிடைக்க செய்யும். உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. பணியிடத்தில் வேலைகளை கண்ணும் கருத்துமாக வந்து செய்து முடிக்க மேலதிகாரிகளினுடைய ஒத்துழைப்பும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை மாற்றம் நினைப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் சொந்த தொழில் செய்யக்கூடிய அவர்களுக்கு முன்னேற்றங்கள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். தொழிலை விரிவுபடுத்தவும் புதிய விஷயங்களை செயல்படுத்தவும் முடியுங்க. இருப்பினுமே புதிய முயற்சிகளில் சரியான ஆலோசனையும் சிந்தனையுடனும் செயல்படுவது நல்லது. வேளாண்மை துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் தரக்கூடியதாக அமையுங்க. அதே போல் வியாபாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்களும் போட்டிகளும் குறையும் வாய்ப்புகளானது உள்ளது. எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்து மகிழ்வீர். 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சற்று இறக்கமான ஒரு சூழலானது இருக்கும். தினமும் உடற்பயிற்சி, தியானங்கள் போன்ற விஷயங்களை செய்வது நன்மையை கொடுக்குங்க. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சோம்பேறித்தனத்தை கைவிடுவதோடு சரியான நேரத்தில் சரியான அளவு தூங்குவது அவசியம். அதே போல் அரசியலில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சில் கவனங்கள் தேவை. அதே போல் செயல் வந்து பார்த்திங்கன்னா சரியான திட்டமிடலும் கவனமாகவும் செய்வதும் அவசியம். இல்லையெனில் உங்கள் மீதான நம்பிக்கையானது விலகும். உங்களுக்கான பொறுப்புகளை நேர்மையுடன் செய்து முடிக்க வேண்டிய ஆண்டு. மேலுமே 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் கல்வியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றங்களானது இருக்காது. குரு பகவான் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்தினுடைய பாதி வரையில் உள்ளது. 12வது வீட்டில் இருக்கின்றார். அதாவது இந்த வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களது முதல் வீட்டிற்குள் நுழையும். அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா சாதகம் இல்லை என்றாலுமே கூட பெரியவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதையும் கொடுக்கும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அறிவுக்காரகனான குரு பகவான் உங்களது அறிவு திறனையும் கற்றல் திறனையும் மேம்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டில் படிப்பில் முழு கவனத்தை செலுத்தி படித்தால் நல்ல பலன்களானது கிடைக்கும். போல கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான பலனை கிடைக்க பெறுவீர்கள். ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதனால வயிறு தொடர்பான பிரச்சனைகளானது வரலாம். உணவு விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மார்பு பகுதியில் பிரச்சனைகளானது வரலாம். பெரிய அளவில் பாதிப்புகள் வருவதற்கு முன் மருத்துவரிடம் சென்று ஆலோசனையை எடுத்துக்கொள்வது அவசியம். அதே போல் இந்த பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி சிக்கல் என்று எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. உங்களது கடின முயற்சியின் மூலமாக நிதி சிக்கலில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். ஆனால் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் 5 மாதங்கள் வரையில் செலவுகள் கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய மாதங்களில் பொருளாதாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும்.
வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். வெளிநாட்டில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிலுமே திட்டமிட்டு செய்தால் எல்லாவற்றிலுமே வெற்றிகளானது கிடைக்குங்க. 2025ஆம் ஆண்டு கடினமாக உழைக்க வேண்டி வரும். முயற்சிக்கு ஏற்ப பலன்களானது கிடைக்கும் என்பதை இந்த ஆண்டு சுட்டி காட்டுகிறது. கடந்த ஆண்டை விட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வியாபாரத்தில் சிறப்பான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது வேலையில் குரு சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் வேலையில் திருப்தியானது இருக்காது. வேலையில் மாற்றங்களானது ஏற்படும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு சூழலானது ஏற்படுங்க. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பிரச்சனைகளானது வரக்கூடும். கவனமாக இருப்பது நல்லது. அதே போல இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் உறவுகளில் சிறப்பான பலனையை நீங்கள் பெறுவீர்கள். சுக்கிர பகவானும் சாதகமான நிலையில் இருப்பதனால காதல் உறவு சிறப்பாக இருக்கும். குரு பகவானும் காதல் வாழ்க்கையில வந்து சிறப்பான பலனையை உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் சாதகமற்ற நிலைக்கு செல்வதனால காதல் உறவுகள் சிறப்பானதாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காதுங்க. ஆனால் திருமண உறவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா காதலிப்பவர்களுக்கு அவர்களது விருப்பங்களானது நிறைவேறும். அதே போல திருமண வாய்ப்பானது கூடி வரும். திறமையான அழகான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். குருவினுடைய சாதகமற்ற பலன்கள் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடுங்க. சிறு சிறு விஷயங்களில் குழப்பங்களானது உண்டாகக்கூடும். இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு குரு 7வது வீட்டிற்கு பயிற்சி ஆவதனால எல்லாமே வரப்போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பிரச்சனைகளை தீர்ப்பதில் உங்களது முழு கவனங்களும் இருக்க வேண்டும். மேலுமே நிலம் வீடு வாங்குவதை இந்த ஆண்டு தவிர்க்க வேண்டும். உங்களை சுற்றிலுமே சூழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகளானது இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். நிலம் மற்றும் வீடு வாங்குவதை முற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டுங்க. ஆனால் வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பழைய வாகனத்தை வாங்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆவணங்களை வந்து பார்த்திங்கன்னா முதலியவற்றை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சரிபார்த்து கொள்ள வேண்டும். மேலுமே இந்த 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவும் வந்து இருக்கு. முதல் பாதி வந்து பார்த்திங்கன்னா சாதகமற்றதாகவும் இரண்டாம் பகுதி சாதகமானதாகவும் இருக்கும். இதனால் குடும்ப பிரச்சனைகளானது இருக்கும். பழைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். இந்த 2024ஆம் ஆண்டை விட இப்பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு பிறக்க இருக்கக்கூடியது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். நாள்தோறுமே அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வர வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி அணிந்து கொள்ளுங்கள். ஆன்மீக குருக்கள் முனியவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அதே போல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடுகளை செய்ய உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க.
சனிக்கிழமை தோறுமே சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடுகளை செய்ய வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டாகவும் காணப்படும். உங்களுடைய திறமைகள் அனைத்துமே வெளிப்படும். மதிப்பும் மரியாதையும் வந்து உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.